Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும் குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி.
கன்னி ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே உத்தியோகம், வேலை, இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் கன்னி ராசி என்பவர்கள். என்னங்க கடுமையான உழைப்பாளிங்கிறீங்க? அங்கே கலையும் இருக்குது, நல்லா பாத்துக்கணும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். இசை இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு தோற்றம் உள்ள நபர்கள், வருமானத்தை பத்தி, ஒரு குடும்பத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி தான். இவங்க எங்க இருந்தாலும் சரி அந்த இடம் குழு குதூகலமா இருக்கும், விளையாட்டு குணம் இருக்கும். சின்ன குழந்தை மாதிரி பேசுவார், பட பட படன்னு பேசுவார். இவர் எங்க எல்லாமே ஒரு ஒரு துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டார். கன்னிராசி இன்பமா வாழணும், இவர்கிட்ட இருக்கிற இடம் எல்லாமே சந்தோஷமா இருக்கணுங்கிற எல்லாமே இந்த கன்னிராசியில இருக்கும். எல்லா கலையும் சொல்லி கொடுக்காம வரும் உங்களுக்கு. ஒரு விஷயத்தை நினைச்சாதான் அது கற்பனை பண்ணி அந்த கலையில இறங்கிட்டாருன்னா சூப்பரா செய்வார். கலை, நாலு பேர் ஒரு மதிக்கிறாப்புல ஒரு குணங்கள், ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றது, இது எல்லாமே கன்னிராசி தான். கன்னியில பிறந்துட்டா நல்ல ஒரு டேலண்டான குணமும் அங்க பயங்கரமா வேலை செய்யும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. புதன் அங்க உச்சம். இப்ப யார்கிட்ட எப்படியாச்சும் பேசி காரியத்தை சாதிச்சிடுவார். காரியவாதின்னு சொல்லுவாங்களே, இதுதான் கன்னிராசி. எப்படியாச்சும் அந்த விஷயத்தை அடையணும்னா எவ்வளவு தூரத்துக்குலாம் போகக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், நான் எல்லா வீடியும் சொல்லக்கூடிய விஷயம் தான். பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நீங்க பிறக்கும் போது உங்க விதி ஜாதகத்துல ஒன்பது நவக்கிரக கோள்கள் நம்மளுடைய உடம்புல இயங்குது. அதுல எந்த கோள்கள் யோகமான கோள்களோ அது யோகமான திசை புத்தி வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கோள்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தி வரும்போது அது வேலை செய்யும். திடீர்னு நல்லா போயிட்டு இருப்பார், திடீர்னு அவருக்குள்ள ஒரு சர்க்கிள் அப்படியே ஸ்லோவாகும். அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்ப்பார், உங்களுக்கு இந்த கிரகம் நடக்குதுங்க, இத்தனை வயசு மட்டும் இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விதி எங்க இருக்கு? உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிற உடலுங்கிறேன். அதனாலதான் பொது பலனா பாருங்க பாருங்க சொல்லி எல்லா வீடியும் சொல்லி சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தாங்க, சரிங்களா? விதி ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுங்க, சுல் துல்லியமா வரும். ஏன்னா நம்ம யார் எல்லாருமே ஒவ்வொரு கர்ம வினையில கண்டிப்பா பிறந்திருப்பாங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பாக இருக்கும். அது திசை புத்தி அந்த வருஷம் அந்த தேதி காலம் வரும்போது அதை கண்டிப்பா அவங்க சந்திப்பாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது எதுல இருக்குன்னா பரிகாரத்துல இருக்குது. நீங்க இந்த கோவிலுக்கு போங்க, இந்த ஸ்தலத்துக்கு போங்க, இனிமே நல்லா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க.
அதனாலதான் இதை கம்பேர் பண்ணி பார்த்து பலனை எடுத்துக்கோங்கன்னு நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன். இப்ப உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார், கன்னி ராசிக்கு என்ன டைம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா கன்னிராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, அதுக்கு முன்பு கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராசியிலே கேது பகவான், அடுத்து ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து செய்ய சஞ்சாரம் செய்யறாங்க கும்பராசியில. ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. எட்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி மேசராசி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் மீனராசிக்கு பரிவர்த்தனை யோகத்துல குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க போய் நீசமாயி வக்ரமாகிறார் ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி. நீச பங்க ராஜயோகமாக ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஆகுது. இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தார் உங்களுடைய புதன் அதிபதி. அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய குழப்பங்கள், மன ரீதியா பாதிப்புகள், ஒரு விரய செலவுகள், ஒரு மருத்துவ செலவுகள், தோலு ஸ்கின்னு இதுல பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு கன்னிராசிக்கார பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமாம்பாங்க. ஏதோ ஒரு மருத்துவ செலவு, சிறு சிறு சிகிச்சை எடுக்கிறாப்புல ஒரு அமைப்பு வந்துச்சு கன்னிராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அது நீசமான புதன் இருக்கும்போது அங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீசம் பண்ணியிருப்பார். ஒண்ணு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் எழுத்து கணிதத்துல, ஏதாச்சும் கமிஷன் பிசினஸ்ல, மக்கள்கிட்ட ஒரு மக்கள் தொடர்புல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இல்ல மனைவிக்கு பிரச்சனைகள், கணவருக்கு பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். தொழில ஒரு மந்தமான தன்மை, ஏதாச்சும் ஒரு விஷயம் இங்க ஒரு பாதிப்பை பார்த்திருப்பாங்க கன்னிராசி என்பர்கள். சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா இங்க நீசமான கிரகம் அங்க இருக்கும் பொழுது அந்த நீசமான வேலையை பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமாம்பர். நான் சொன்ன பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு பலவீனத்தை பார்த்திருப்பார். ஒன்னும் வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், வேலையை வெளியூர்ல பார்த்துக்கிட்டே இருந்திருப்பார், திடீர்னு வேலையை மாத்திருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம வேலை உத்தியோகத்துல கலகம் வந்திருக்கும். இது மாதிரி ஒரு சில செலவுகள், குடும்பத்துல பூர்வ புண்ணியத்துல வரைய செலவுகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை பார்த்திருக்கணும் கன்னிராசி என்பவர்கள். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைலாம் நல்ல ஒரு முடிவுக்கு வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க. இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை கன்னிராசிக்கு டைமிங் சூப்பரா போகுது. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரையும். உங்களுக்கு அந்த கேது வந்ததுல இருந்து ஒரு அக்டோபர் மாசத்துல இருந்து ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறீங்க. அந்த குழப்பத்துல இருந்து வெளில வாங்க.
கேது பகவான் என்னைக்கு ராசியில வந்தாரோ ஒண்ணு மருத்துவ செலவு கொண்டாந்து வச்சிருப்பாரு, இல்லைன்னா மனக்குழப்பத்தை ரொம்ப ஒரு ஒரு கரெக்டா ஒரு முடிவெடுக்க முடியாத சிந்தனைக்கு உங்களுக்கு குழப்பி விட்டுருப்பாரு. என்னடா அது ஏதாச்சும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்து சொல்லி மைண்ட்ல போயிருப்பீங்க. இனிமே அந்த குழப்பங்கள் இருக்காது. இந்த குழப்பம்லாம் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மாறி நல்ல ஒரு மாற்றம். அதான் நீச பங்க ராஜயோகம். எல்லா கிரகமும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குது பாருங்க. சூரிய பகவான் பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு, புதன் பாக்குறாரு, ராகு, எல்லா கிரகமும் சேர்ந்து பார்வையிடும் பொழுது அந்த பாதிப்பு வராது. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகணும், எனக்கு அந்த மைண்ட் செட் இருக்குது, நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல அப்படிங்கிற முயற்சி பண்ண எல்லாத்துக்குமே வெளிநாடு யோகம் வருது. வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நான் வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணிட்டேன், எல்லாமே ஓகே ஆயிடுது, இந்த நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, அடுத்த மாசம் பண்ண சொல்றாங்க, இன்னும் இன்னும் ஜாயின் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டு இருக்கிற நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பு கிடைக்குது. வெளிநாட்டுல வெளியூர்ல நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமான அமைப்பு இனிமே கிடைக்கும். ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணணும். இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்குமே வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்கு, நான் இத்தனை வருஷமா நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறேன், இன்னும் ஒரு ப்ரொமோஷனுக்கு என்னால முயற்சி பண்ணி போக முடியல அப்படிங்கிற சொல்லக்கூடிய அவள் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த நீச பங்க ராஜயோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஒரு கிரகம் நல்லா பாருங்க, உங்களுடைய புதன் வந்து நீசமாயி வக்ரமான அது நீச பங்க ராஜயோகம், அது உச்சமான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். லாபஸ்தான அதிபதி, வருமானத்துக்குள்ள அதிபதி, பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கலாம். இங்க பயங்கரமான யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு, பாத்துக்கோங்க. அதான் சொல்லல, ப்ரொமோஷன் கிடைக்கணுமா, வேலை தொழில இடமாற்றம் பண்ணணுமா, எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி எப்படிப்பட்ட படிப்பிலும் இனிமே தடை வராது. கல்வியில மாணவ மாணவிகள் நிறைய பேர் பாருங்க சாதிப்பாங்க. கன்னிராசியில பிறந்தவங்க நல்ல அறிவுத்திறன், படிப்பு கல்வி இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறார். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்குது இந்த டயத்துல பாத்துக்கோங்க. இனிமே தடைகள் இருக்காது. அதே மாதிரி நான் வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணா கண்டிப்பா அது வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்குற யோகமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இது இதையும் இந்த காலகட்டத்துல நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த பாக்கியமும் கண்டிப்பா வரும். ஏன்னா செவ்வாயும் போய் சேர போறாரு. செவ்வாய் போயிட்டாங்கன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி, யோகம் எல்லாமே தேடி வந்துடும் உங்களுக்கு. இல்ல எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி திருமணத்துல திருமணத்துல நிறைய பேருக்கு தடைகள் இருந்துச்சு. திருமண தடை நம்ம இருக்காது. பிடிச்ச பெண் காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு கண்டிப்பா திருமணங்கள் வரும். இந்த பிரச்சனை இருக்கும் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஒன்னும் வேலை உத்தியோகம் பிரச்சனை, இல்ல திருமண வாழ்க்கை பிரச்சனை, உள்ள தாயுடைய உடல்ல பிரச்சனை, இல்ல இடத்துல பூமியில பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். சுக்கிரன் உச்சமா இருக்காருங்க, இடத்துக்கு பூமிக்குள்ள கிரகம் உங்களுக்கு. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல வில்லங்க எல்லாமே சரியாகுங்க. அரசு மூலமா உங்களுக்கு நல்ல அனுகூலம் வருது. ஏன்னா சூரியனும் சேர்ந்து உங்களை பாக்குறாரு. அப்ப இது சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப இதுலயுமே எந்த ஒரு தடையுமே கிடையாது.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் தொந்தரவு இனிமே இருக்காது, மருத்துவ செலவு இனிமே இல்லை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸாக இருக்கட்டுமே, இப்போ ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நகைக்கடை பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள், அடுத்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணாமே தைரியமா ஆரம்பிங்க. தொழில நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். பாத்துக்கோங்க. தொழிலுக்கு இனிமே எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கன்னிக்கு தொழில் சூப்பரா இருக்கு. பத்து குடையர் பலமாகிறார். நீச பங்க ராஜயோகம் பாறார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோட கன்னிராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த திடீர்னு வரும். அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும். Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்துட்டாம பாருங்க, எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. உத்திரத்துல பிறந்த ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. உங்களுக்கு பாருங்க வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமியோ, வண்டியோ, வாகனமோ இதுலுமே வாங்குற யோகம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்துல ஒரு சுப செலவு பண்ண போறீங்க பாத்துங்க. ஏன்னா ராசி நட்சத்திர அதிபதி எட்டாம் பாவத்துக்கு போப்பாரு. கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ யோகம் வரும். படிப்பு கல்வி நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். அரசு மூலம் நிறைய ஒரு அனுகூலம் இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்க மாட்டாரு. மாணவ மாணவிகளும் படிப்பு கல்வி சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றங்கள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியாய் வர்றதுக்கு இந்த ஏப்ரல் மாசம் சூப்பரா இருக்கும். இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் ரொம்ப தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்துல பதிமூணாம் தேதிக்கு கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்ப சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க, வீட்டுல, இடத்துலயே, வண்டியிலே, வாகனத்திலே ஒரே விரைய செலவு கண்டிப்பா வரும். அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, கற்பனை, ஆசை, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும். அஸ்தத்துல பிறந்துட்டாவே ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க பாருங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு முயற்சிகள் எடுத்தா எல்லா முயற்சியும் வரும். மெயினா வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ வாங்குற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது. இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில ஒரு மாற்றம் வருது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, உடல் பிரச்சனையுமே குறையும், மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்த ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே இவங்களுக்கு வெற்றி பாதை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். இனிமே வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு வாங்குற யோகம் வரும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த காலகட்டத்துல கடன் வாங்கியாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணுவீங்க, உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். வண்டி வாகன பிசினஸ், அடுத்து பாத்தீங்கன்னா மண்மனை ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, அடுத்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ், அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து அமையுது. அதுவும் மருத்துவத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. மெயினா போலீஸ், ராணுவ இந்த துறை எல்லாமே நிறைய வெற்றியை நோக்கி போகக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.